நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? voter ID வெரிஃபிகேஷனுக்காக SIR form fill பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபில் பண்ணுற ஃபார்மில், அதாவது வாக்காளர் லிஸ்ட்டில் உங்களோட voter ID name இல்லாமல் இருக்கா? ஸோ எப்படி உங்களோட நேமை நீங்கள் ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Tech Plus videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and will never take any responsibility for it.
நண்பா, என்னோட ஏரியா பார்த்தீங்கன்னா கூடமலை. என்னதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 பூத்தர் சென்டர் இருக்குது. எங்கெங்கே எந்த ஏரியா கவர் ஆகுது அப்படின்றத இவங்களே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க. கூடமலை, அம்பேத்கர் நகர், கம்பம் மெயின் ரோடு இதே போல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நேமை வச்சு நீங்கள் இந்த ஏரியாக்காரங்க உள்ளார இருப்பீங்க அப்படின்றத நீங்கள் சுலபமாக தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை நீங்கள் தேடிட்டு இருக்கக்கூடிய உங்கள் ஏரியா அல்லது உங்கள் வீதியோடது விடுபட்டு போயிருக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இந்த உதாரணத்துக்கு பாருங்கள், இந்த இதில் உங்களுக்கு ரேண்டமாக சீரியல் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இது வந்துட்டு 143 அப்படின்ற லிஸ்ட்டில் வரக்கூடிய நம்பரு. ஸோ உதாரணத்துக்கு பாருங்கள், நான் ஃபைல் நம்பர் பாருங்கள் 143 போட்டு மென்ஷன் பண்ணியிருக்கேன். உதாரணத்துக்கு அதில் இல்லைன்ற பட்சத்தில் அடுத்த இதில் பாருங்கள் தேடி பார்க்கலாம். இதே போல் ஒவ்வொரு இதாக நம்ம தேடி பார்க்கும்போது நம்மளோட சென்டர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கூடமலை நீங்கள் முழுசாக தேடியாச்சு, அதாவது என்னோடய ஏரியா கூடமலை அப்படின்றதுனால நான் கூடமலை சொல்கிறேன். ஒருவேளை நான் முழுசாக தேடிட்டேன், இங்கே முழுசாகவே கிடைக்காம இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இப்போ என்ன செய்யலாம் அப்படின்றத பார்ப்போம். அதாவது உங்களோட ஏரியாவில் நேம் லிஸ்ட் இல்லாமல் இருக்குது அப்படின்னா அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். இது பாருங்கள், சூரமாரி தெரு, ஒத்தாலக்காடு, வடக்கு வீதி, ஆத்துமேடு மேல் வீதி, விஜயபுரம், காட்டுக்கொட்டாய், மூலக்காடு, பெருமாள் கோயில் தெரு அப்படி வந்திருக்கு. ஸோ இந்த ஏரியா எல்லாமே அவைலபிளாக இருக்கும். இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் உங்கள் நியர்பையில் இருக்கக்கூடிய ஏரியாவில் கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்கள், இது ஏரியாவுக்கானது கெங்கவல்லி கூடமலை அப்படின்றத சொல்லிட்டு மென்ஷன் ஆகிருக்கு. இப்போ அடுத்ததில் காட்டுறேன் பாருங்கள். இது 146. இது பாருங்கள் கொண்டைமல்லி. இதே போல் பக்கத்து ஏரியாவில் நீங்கள் தேடும்போது, பக்கத்து ஏரியானா உங்கள் ஏரியாவை சுற்றி லெஃப்ட்டு ரைட்டு டாப்பு பாட்டம் அப்படின்ற மாரி நீங்கள் ஒரு ஏரியாவை மட்டும் தேடி பாருங்கள். கிட்டத்தட்ட அங்கே ஒரு 4 பூத் இருக்குன்னா அந்த 4 பூத்துலேயும் நீங்கள் ரேண்டமாக பார்க்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக உங்கள் voter ID list வந்துட்டு அதில் கிடைக்கும். ஏன்னா எனக்கானது பார்த்தீங்கன்னா என்னோடய ஏரியாவில் கிடைக்கல. நான் ஓட்டு போட்ட சென்டர் வந்துட்டு மாறி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் ஷோவாச்சு. ஸோ நான் வந்துட்டு கஸ்டமர் கேரில் எல்லாமே பேசிக்கிட்டேன். அவங்க வந்துட்டு அங்கே தான்ப்பா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் பட் நடந்தது என்னென்னா பக்கத்து ஏரியாவில் ஷோவாக இருக்குது. நம்ம ஆன்லைனில் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முறையான ரிசல்ட் கிடைக்கல. ஸோ ஒரு வேளை எனக்கு கிடைச்சிருந்தது அப்படின்னா ஆன்லைனில் வந்துட்டு எப்படி சுலபமான முறையில் தேடுறதுன்ற கூட நான் சொல்லியிருப்பேன். ஆன்லைனில் தேடுற லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு லிஸ்ட்டில் மேட்ச் ஆகலை. ஸோ நீங்கள் ஆன்லைனில் தேடுறதை விட்டுட்டு இதே போல் பிடிஎஃப் ஃபைலில் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்துட்டு தேடி பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு பிடிஎஃப் வந்துட்டு ஒரே சேம் காப்பியாக தான் டவுன்லோட் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் குரோம் ஒன்ஸ் கிளியர் கேட்ச் பண்ணுங்கள். திரும்ப வந்துட்டு நீங்கள் தேடும்போது உங்களுக்கான ஃபைலை வந்துட்டு ரீ டவுன்லோட் பண்ணும்போது கரெக்டான ஃபைல் டவுன்லோட் ஆகும். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு எஸ்ஐஆரை பற்றி எப்படி உங்களோட voter ID லிஸ்ட்டில் உங்கள் நேமை ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அப்படின்றத சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு புரிஞ்சிருக்குன்னா ஃபியூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபியூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.